இன்றைய தேவ வார்த்தை: பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நாளைக்கு என்ன ஆகும்ங்கிற பயத்தோட நீங்க அடிக்கடி போராடுறீங்களா? வேலையில இருக்கிற பிரச்சனைகளையும் இல்ல உங்க முதலாளியையும் பார்க்கிறதுக்கு உங்களுக்கு பயமா இருக்கா? மனசுக்குள்ள ஒரு கலக்கம் வருதா? எதிர்காலம் எப்படி இருக்கும்னு வருத்தமா இருக்கா? ஒரு இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கா? இப்போ இருக்கிற நிலைமையில ரொம்ப நம்பிக்கை இல்லாம எல்லாம் போன மாதிரி தோணுதா? இல்ல யாராலையாவது எதனாலையாவது உங்களுக்கு ஒரு மிரட்டல் இருக்கிற மாதிரி உணர்கிறீர்களா? இதுல ஏதாவது ஒண்ணு உங்க மனசுல ஆழமா தச்சுச்சுன்னா இந்த ஒரு உண்மைய நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பயத்தை காட்டுகிற ஆளோ இல்ல பிரச்சனையோ கண்ணுக்கு முன்னாடி மலை மாதிரி நின்னாலும், இதுக்கு மேல ஒரு நல்ல வழியே இல்லைன்னு தோணுகிற நிலைமையா இருந்தாலும், இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப பெரிய வல்லமை வாய்ந்த ஒரு தேவன் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய சிங்காசனத்துக்கு பிரசனத்துக்கு முன்னாடி இந்த சவால், எதிரி, பயம் இதெல்லாம் ஒண்ணுமே நிற்க முடியாதுங்க. ஆமா, நம்ம எல்லாத்துக்கும் பெரிய எல்லா வல்லமைகளுக்கும் அற்புதங்களுக்கும் மேலான ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவனை தான் நம்ம சேவிக்கிறோம். வானத்தையும் பூமியை உருவாக்குனவரே அவர்தான். செங்கடலை இரண்டா பிரிச்சவர், சூரியனையும் சந்திரனையும் அதோட வழியில நிக்க வச்சவர், பூமியோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்க்க கூடியவர் அவர்தான். அவர் ராஜாதி ராஜா. அவர் எப்பவுமே இருக்கிற சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறவர். இவ்வளவு பெரிய பயங்கர வல்லமையுள்ள ஒரு தேவனை நாம் சேவிச்சாலும் சட்டுன்னு நம்ம கவனம் நம்ம பிரச்சனை மேல போய் பயமும் கவலையும் நம்மள சூழ்ந்து கொள்ளுது. உங்க பிரச்சனை, உங்க நிலைமை அவரால் தீர்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமானது, ரொம்ப பெருசுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சான்ஸே இல்லைங்க. அவருதான் வழிய காட்டுறவரு. அவர் சும்மா நல்லா இருக்கிற இடத்துல மட்டும் பாதை போட மாட்டாரு. ஒண்ணுமே இல்லாத காட்டுல பெரிய பாதையை உருவாக்குவாரு. இருண்ட காட்டுக்கு வெளிச்சம் தரவர் அவர்தான். தண்ணியே இல்லாத காஞ்சு போன நிலத்துல இருந்து ஜீவ ஊற்றுகளை பொங்கி வர பண்ணுகிறவர் அவர்தான். நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடிகிற அளவை விட ரொம்ப பெரிய பெரிய வல்லமையான, ஆச்சரியமான, அதிசயமான தேவன் அவர். இப்போ நீங்க சேவிக்கிற தேவனோட வல்லமையை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? இப்ப நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் சரண்டர் தாங்க. எல்லாத்தையும் அவரோட அன்பான பிரசனத்துல வச்சிடுங்க. மனசு திறந்து அவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா, என் மனசை பிடிச்சு ஆடுற இந்த பயத்தையும் பதட்டத்தையும் ஜெயிக்கிறதுக்கு என்கிட்ட தெம்பு இல்லப்பா. இந்த நினைப்புங்க என்னை அப்படியே மூழ்கடிச்சிருது. நானே இதுல இருந்து வெளியே வர நினைச்சா கூட முடியல. என்னுடைய பலவீனத்துல உங்க பலன் எனக்கு முழுசா வேணும்ப்பா. உங்களால முடியாதது எதுவுமே இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன். நான் அதை கன்ஃபஸ் பண்றேன். அதனால முழு நம்பிக்கையோட இந்த பெரிய பாரத்தை உங்க சமூகத்துல நான் மனப்பூர்வமா இறக்கி வைக்கிறேன். நீங்க ஏற்கனவே எல்லாத்தையும் பாத்துக்கிட்டீங்கன்ற நம்பிக்கை, விசுவாசம் எனக்கு அதிகமா இருக்கு.
இந்த பயம் இன்னைக்கு என்னை ஆட்டி படைக்க நான் விட மாட்டேன். அதுக்கு பதிலா உங்க அற்புதமான கிருபையால மட்டும் கிடைக்கிற முழு சந்தோஷத்தோட சமாதானத்தோடையும் இந்த நாளை ஏத்துக்க ஆசைப்படுகிறேன். எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் ஏசப்பா. ஆமென். நல்லா கேளுங்க. தேவனே ஏசாயா 41:10 இருந்து இந்த வாக்குறுதியோட பதில் சொல்றாரு. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காதே, நான் தான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு ஒத்தாசை பண்ணுவேன். என் நீதியான வலது கையாலே உன்னை தாங்குவேன். நீங்க புது தெம்போட தைரியத்தோட முன்னாடி போங்க. இந்த நாள் உங்களுக்கு நிஜமாகவே ஆசிர்வாதமான நாளா இருக்கட்டும். ஆமென்.